சிவபெருமானுக்கு இரண்டு மனைவிகள் என்று சிலர் கூறுதுண்டு. ஆனால் அது தவறு. சிவனுக்கு பார்வதி தேவி மட்டுமே மனைவி. அப்படியானால் கங்கா தேவியை சிவபெருமான் தலையில் ஏன் வைத்திருக்கிறார் என நமக்கெல்லாம் கேள்வி எழும். அதற்கான விடையை பார்ப்போம். அன்றைய காலத்தில் கங்கையானது பூமியில் ஓடாது, ஆகாய கங்கையாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது பகீரதன் என்ற அரசன் தன் மூதாதையர்கள் ஒரு சாபத்தினால் நற்கதி அடையாமல் இருந்தார்கள். ஆகாய கங்கையை பூமிக்கு கொண்டு வந்து அவர்களின் அஸ்தியை அதனில் கரைத்தால் அவர்கள் முக்தி அடைவார்கள். இதனை வசிட்ட மகரிஷி மூலமாக அறிந்து கொண்டார். ஆகையால் பகீரதன் கங்கையை பூமிக்கு அழைக்க அவருடைய மூதாதையர்களுக்கு நற்கதி கிடைப்பதற்காக பிரம்மாவை நோக்கி பத்தாயிரம் ஆண்டுகள் கடுந்தவம் புரிந்தார். பகீரதனின் தவத்தால் திருப்தி அடைந்த பிரம்மா கங்கை நதியை பூமிக்கு அனுப்ப சம்மதித்தார். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. கங்கை நேரடியாக பூமியில் விழுந்தால் அதன் வேகத்தை பூமி தாங்காது வெடித்து சிதறிவிடும் என்றார். பகீரதன் இதை நினைத்து கவலைப்பட்டான். இந்த பிரச்சனையை சரி செய்ய அவன் சிவபெருமானை வழிபட்டான். மகாதேவா, தயவு செய்து கங்கையை அடக்குங்கள் என்று பிரார்த்தித்தான். சிவபெருமான் கருணை கொண்டு தன் சடாமுடியை விரித்து அதில் கங்கையை இறங்க சொன்னார். கங்கை பெருமிதத்துடன் சிவனின் மீது பாய்கிறாள். ஆனால் சிவன் சிரித்த வண்ணம் ஒரு விரல் உயர்த்த அவரது கூந்தலில் கங்கை சிக்கிக் கொள்ளுகிறார். பின்னர் சிவன் மெதுவாக கங்கை நீரை வெளியேற்றுகிறார். பகிரதன் வழிநடத்தியபடி கங்கை நதி பூமியில் பாய்ந்தது. இதனால் அவரது முன்னோர்களுக்கு முக்தி கிடைத்தது. அதனால்தான் இன்று கங்கை நதி புனிதமானதாக கருதப்படுகிறது. இதனால்தான் கங்காதேவியை சிவபெருமான் தலையில் வைத்தார். இந்த நிகழ்வால் சிவபெருமான் கங்காதரன் என்ற பெயர் பெற்றார். உலகின் அனைத்து ஜீவராசிகள் செய்த பாவத்தையும் எம்பெருமான் ஈசன் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு முக்தி தருகிறார். ஆதலால் பாவங்களை போக்கும் புனித நதியான கங்கையை தன் தலையில் வைத்துள்ளார். சிவனுக்கு தன்னில் சரிபாதியான சக்தியை தவிர வேறு மனைவி இல்லை. சக்தி இல்லாத சிவம் இல்லை, சிவன் இல்லாத சக்தி இல்லை. இருவரும் இணைந்தால் தான் வாழ்க்கை முழுமை பெறும். ஓம் நம சிவாயா.